நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் அப்படின்னா, எப்படியும் ஜனவரியில் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடிய போகுது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கமெண்ட்டில் நண்பர்கள் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அஹ் தொடர்ந்து கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த கேள்வி, இடைநிலை ஆசிரியர் பணியிடம் நூறு சதவீதம் பெண்களை வைத்து நிரப்பப்படுமா? அப்படி நிரப்பப்படும் அப்படின்னு சொல்கிறாங்களே, என்ன உண்மை தகவல் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த உண்மை தகவல் என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் அதற்குண்டான முயற்சி நடந்தது. ஆனால் நீதிமன்றம் ஏற்றுக்கலை. சரிங்களா? நடைமுறையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, ஐம்பது சதவீத பணியிடங்கள் பெண்களுக்கு நிரப்புகிறாங்க. மீதி ஐம்பது சதவீத பணியிடம் வந்து பொதுவானது. சரிங்களா? அதில் ஆண்களும் வரலாம், பெண்களும் வரலாம். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து சதவீதம் பக்கம் அவங்களே நிரம்புகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். டிடிஎட் அதிகம் முடித்தவங்களும் பெண்கள் தான். சரிங்களா? அஹ் அதிகம் படித்தவங்களும் TET பாஸ் பண்ண பெண்களும் அவங்க தான். சரிங்களா? பெண்கள் தான். ஆனால் எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும், ஐம்பது சதவீதம் கட்டாயம் நிரப்புகிறாங்க. மீதி ஐம்பது சதவீதத்தில் ஆண்களும் வராங்க, பெண்களும் வராங்க. அதிகப்படியான இடங்கள் வந்து அஹ், பெண்கள் தான் நிரம்புகிறாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிறேன். நன்றி.